திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் முருகப்பெருமானின் பெருமைகளையும் சிறப்புகளையும் பார்க்கலாம். அறிவோம் ஆன்மீகம். முருகப்பெருமான் கொடுக்க குறையாத 12 கரங்களையும் 6 தலையும் கொண்டு கருணை பண்ணக்கூடியவர். பிரம்மன் தலை கொட்டியவர், தகப்பனுக்கே பாடம் சொன்னவர், அரசனும் ஆண்டியுமாக அருளியவர், தேவர்களுக்கு தாலி பிச்சை இட்டவர், யாராலும் வெல்ல முடியாத அசுரப்படையை வென்றவர், காதிப்பொருபடி கந்தர். சுட்டப்பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என அறிவுப்பழமான அவ்வைக்கே அறிவூட்டியவர், அருணகிரியாருக்கு மறுவாழ்வு தந்தவர், அடியவர் துயர் துடைப்பவர், எதிரிக்கும் கருணை பண்ணக்கூடியவர், யாருக்கும் கிட்டாத விஸ்வரூப தரிசனம் அசுரனுக்கே அருளியவர், வள்ளி தெய்வானை மணவாளர், கணநாதனுக்கு இளையவர். தாயார் கொடுக்கக்கூடிய இக வாழ்க்கையும் தகப்பனார் கொடுக்கக்கூடிய பரவாழ்க்கையும் சேர்த்து இகபர சௌபாக்கியத்தை ஒருவராக அருளக்கூடிய வல்லமை படைத்தவர். கந்தவேலர், கருணைவேலர், சக்திவேலர், ஞானவேலர், வீரவேலர், வெற்றிவேலர், செந்தில்வேலர், பழனிவேலர், சண்முகவேலர், வடிவேலர், சிக்கலை தீர்க்கும் சிங்கார வேலர். வேலனிடத்தில் வேண்ட வேலும் மயிலும் துணையாக வரும். நம்ம முருகப்பெருமானத்தில் பக்தி செஞ்சால் எப்படி செய்யணும்னா, நல்லா திடகாத்திரமாக பக்தி செய்யணும். உன்னை ஒளிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்ப வானோர்கள் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்ப செந்தி வாழ்வே, அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இருக்காலும் தோன்றும், முருகா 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 என்று ஓதுவார். முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைகால் நம்பியே கை தொழுவேன் எப்பொழுதும் நான். அப்படி கை தொழணும் நம்ம முருகப்பெருமான இடத்துல. நமக்கு கஷ்டகாலம் வரும்போது முருகா முருகா முருகான்னு அழைச்சோம்னா நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு உபாயம் கிடைக்கும், அபாயம் நீங்கி. 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும். மனுஷன் இந்த பூலோகத்தில் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுரராய் முனிவராய் தேவராய் இப்படி எத்தனையோ பிறவி எடுத்து பிறவி சூழலில் உழன்று துன்பப்படுறான். தான் செஞ்ச வினைப்பயனில் ஒரு சிறு துளியை அணிவிக்க தான் இந்த பிறவிலாம் எடுக்கிறான். இப்போ அப்பேற்பட்ட பிறவியில் நம்ம புண்ணியத்தை சேர்த்துக்கணும். புண்ணியங்களில் மகா புண்ணியம் சிவபுண்ணியம், மந்திரங்களில் மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். அவங்க அப்பா 8 அடி பாஞ்சா மகனார் 16 அடி பாயக்கூடியவர். அவருக்கு இணையாக சக்தி படைச்சவர் முருகப்பெருமான். சிவபெருமானுக்கு இணையானவர்னா அது முருகப்பெருமான் ஒருவர் மட்டும்தான். தாய் சக்தியும் தகப்பனார் சக்தியும் சேர்ந்து பெற்றவர்.
அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நம்ம கஷ்டகாலம் வரும்போது நம்ம வணங்கினோம்னா, உடும்பு பிடியாக பிடிச்சிக்கிட்டோம்னா ஏதோ ரூபத்தில் வந்து கருணை பண்ணுவார். குளத்துல இருக்க மீனை பிடிக்க கொக்கு காத்திருக்கும், கொக்கை அடிக்க வேடன் காத்திருப்பான், வேடங்கால கொத்த சர்ப்பம் காத்துக்கிட்டு இருக்கும், அந்த சர்ப்பத்தை கடிக்க கீரி புள்ள காத்துக்கிட்டு இருக்கும். ஆக எந்த ஒரு உயிருக்கும் என்ன நேருங்கிறது சொல்ல முடியாது. வினைப்பயனை பொறுத்து தான் இன்பமும் துன்பமும் அமையும். ஆக நம்ம பிறவி எடுத்த இந்த பிறவியில் புண்ணியங்களை சேர்த்துக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, சண்முகவேலனுக்கு அரோகரா, செந்தில் வேலனுக்கு அரோகரா, பழனிவேலனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா.